இப்போ மண்டை ஓடு உடையிறது வந்து ஒரு வகையான ஒரு சிவியர் Head injury, அதாவது ஒரு சிவியர் இன்ஜுரின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா தான் மண்டை ஓடு உடையும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். மண்டை ஓடு உடையிறதுல வந்து ரெண்டு விதமான இன்ஜுரிஸ் இருக்குது. ஒன்று வந்து லீனியர் ஃப்ராக்சர் அன்டிஸ்பிளேஸ்டு, அதாவது நான் டிஸ்பிளேஸ்டு ஃப்ராக்சர். அதாவது என்னென்னா மண்டை ஓடு இப்படி இருக்குன்னா அடிபடுதுன்னா ஜஸ்ட் கிராக் மட்டும், இப்போ அந்த பானையில் கிராக் ஆகுது பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கிறது வந்து நான் டிஸ்பிளேஸ்டு ஃப்ராக்சர். மோஸ்ட்லி அந்த மாதிரி ஃப்ராக்சர்ஸுக்கு வந்து நம்ம ஒன்றும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டாவது இன்னொன்று அடுத்த டைப் பார்த்து பார்த்தீங்கன்னா டிப்ரெஸ்டு ஃப்ராக்சர். இந்த டிப்ரெஸ்டு ஃப்ராக்சரில் பார்த்தீங்கன்னா அடித்ததில் மண்டை ஓடு கீழே இறங்கி கீழே இருக்கிற மூளையை வந்து எய்தர் டைரெக்டாக குத்திரும், இல்லைன்னா அந்த மூளையை வந்து இம்பிஞ்ச், அதாவது டச் பண்ணிகிட்டு இருக்கும். இந்த மாதிரி தலையில் கபாலத்தில் காயம் ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். டிப்ரெஸ்டு ஃப்ராக்சர் வந்து majority of the time neurological deficit அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில மூ மூளையில் ஏற்படக்கூடிய காயத்தை உண்டு பண்ணுங்கிறனால இதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஒன்று அதை கட் பண்ணி எக்ஸிஷன் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா வந்து எலிவேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அந்த மண்டை ஓட்டோட பகுதியை வந்து நம்ம மேலே லிஃப்ட் பண்ணி விட்டோம்னா அது திருப்பி பழையபடி வந்து சேர்ந்துக்கும். இது வந்து எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்கிறது நரம்பு டாக்டருக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக கொடுத்து அதை சரி பண்ணிடலாம். ஸோ கபாலத்தில் வந்து மண்டை ஓடு உடஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது, இப்போ கபாலத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று பகுதிகள் இருக்குது. ஒன்று வந்து anterior cranial fossa, middle cranial fossa, posterior cranial fossa. Anterior cranial ஃபோசான்னு பார்த்தீங்கன்னா முன்பகுதி, அதாவது இந்த கண்ணும் மற்றும் கண்ணை சுற்றி இருக்கிற அந்த முன் கபாலத்தை தான் நம்ம ஆன்டீரியர் கிரேனியல் ஃபோசான்னு சொல்லுவோம். இந்த இடத்துல அடிபட்டு மண்டை ஓடு உடஞ்சிருந்துச்சுன்னா இதை வந்து நம்ம ஸ்கல் பேஸ் ஃப்ராக்சர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நான் சொன்னது ஸ்கல் பேஸுங்கிறது அந்த மூளையோட அடிப்பகுதியில். இதை வந்து நம்ம மூணு வகையாக பிரிக்கலாம். ஆன்டீரியர் ஸ்கல் பேஸ் ஃப்ராக்சர்ஸில் வந்து என்னென்ன வரும்னா, இங்கே பார்த்தீங்கன்னா பிளாக் ஐ, ஏன்னா கண் இருக்கு இல்லையா, அதனால இந்த கண்ணை சுற்றி நான் ஏற்கனவே சொன்னபடி இந்த கண்ணை சுற்றி ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து ஒரு கருப்பான ஒரு ரத்தக்கட்டு ஃபார்ம் ஆகுதுக்கு பேர் வந்து ரக்கூன் ஐஸ் அப்படின்னு சொல்லுவோம். நார்மலாக ஜென்ரலாக டைரெக்டாக அடிபடுறதுக்கும் இந்த கல் ஸ்கல் பேஸ் ஃப்ராக்சர்ஸில் வர்ற அந்த ரக்கூன் ஐஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது டாக்டர் கரெக்டாக கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ரெண்டாவது சிஎஸ்எஃப் ரைனோரியா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த ஆன்டீரியர் ஸ்கல் பேஸில் வந்து நம்ம அடிபடும் போது என்ன ஆகும்னா அந்த கிரீப்ரிஃபார்ம் பிளேட்டுன்னு சொல்லுவோம். அந்த கிரீப்ரிஃபார்ம் பிளேட் உடஞ்சி அங்கே இருக்கிற டியூரான்னு சொல்லக்கூடிய மூளை உரை கிழிஞ்சிச்சுன்னா அங்கேருந்து வந்து உங்களுக்கு மூளை நீர் வந்து மூக்கு வழியாக வரும். இதை வந்து சிஎஸ்எஃப் ரைனோரியான்னு சொல்லுவோம். சில நேரம் வந்து எபிஸ்டாக்சிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூக்கு வழியாக, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மூக்கு வழியாக ரத்தம் வந்துச்சுனாலும் அதை ரொம்ப நம்ம கவனித்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த ஆன்டீரியர் கிரேனியல் ஃபோசா இன்ஜுரி ஆச்சுன்னா என்ன ஆகும்னா சில நேரம் ஃப்ரான்டல் லோப் அப்படின்னு சொல்லக்கூடிய மூளையோட முன்பகுதி வந்து பாதிக்கும். இந்த மூளையோட முன்பகுதி பாதிக்கும் போது சில நேரம் இது அடிபட்டதுலேருந்து ரெக்கவர் ஆனாலும் சில நேரம் அவங்களுக்கு வந்து பர்சனாலிட்டி சேஞ்சஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் பார்ப்பீங்க, சார் டாக்டர் நீங்கள் எப்படியோ சரி பண்ணிட்டீங்க, காயம் சரியாயிடுச்சு, ஆனால் சரி பண்ணதுக்கப்புறம் அந்த பேஷண்ட் வந்து முன்னாடி ரொம்ப வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பார், இப்போ அப்படிலாம் இல்லை, ரொம்ப கோவப்படுறாரு, ரொம்ப எமோஷன் ஆகுறாரு, ரொம்ப எல்லாத்தையும் அடிக்கிறாரு, தேவையில்லாமல் சிரிக்கிறாரு, தேவையில்லாமல் நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இதுக்கு காரணம் வந்து அந்த முன் மூளை பாதிப்பு தான். இதுக்கு வந்து ஃப்ரான்டல் லோப் இன்ஜுரின்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் சில நேரம் இந்த மாதிரியான டெபிசிட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை சரி பண்ணலாம். ஸோ இது வந்து ஆன்டீரியர் ஸ்கல் பேஸ் ஃப்ராக்சர். ரெண்டாவது மிடில் கிரேனியல் ஃபோசா ஃப்ராக்சர் அப்படின்னு சொல்லுவோம். மிடில் கிரேனியல் ஃபோசா பார்த்தீங்கன்னா மிடில் மிடில் என்ன இருக்குது? முக்கியமாக காது இருக்குது. ஸோ இந்த மாதிரி அடிபடுறவங்களுக்கு வந்து காதோட பின்பக்கத்தில் வந்து ஒரு ரத்தக்கட்டு இருக்கும். இதுக்கு பேர் பேட்டில் சைன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த மேஸ்டாய்டுன்னு சொல்லக்கூடிய இந்த எலும்பு உடஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ரத்தக்கட்டு ஆகி அந்த இடத்துல வந்து ரத்தம் கசிஞ்சிருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது நான் எப்படி சொன்னேன் பார்த்தீங்களா, மூக்கில் நீர் வடிகிற மாதிரி காதில் நீர் வலியும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்எஃப் ஆட்டோரியா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து என்ன எதனாலன்னா காதில் இருக்கிற அந்த எலும்பு, காது எலும்பு உடஞ்சி அந்த காது எலும்புக்கு கீழே இருக்கிற அந்த மூளை உரை கிழிஞ்சு அதுலேருந்து நீர் வந்து மூளை நீர் வந்து காது வழியாக வர்றது வந்து சிஎஸ்எஃப் ஆட்டோரியா அப்படின்னு சொல்லுவோம். சில நேரம் மிடில் கிரேனியல் ஃபோசா இன்ஜுரியில் வந்து பேரடாக்சிக்கல் சிஎஸ்எஃப் ரைனோரியா அப்படின்னு சொல்லுவோம். காதில் வந்து சிஎஸ்எஃப் லீக் ஆகி அந்த ஈஸ்டேஷியன் டியூப் வழியாக அது வந்து மூக்குக்கு வந்து மூக்கில் நீர் வரியது வந்து பேரடாக்சிக்கல் சிஎஸ்எஃப் ரைனோரியா அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் வரலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா காது எலும்பு கிராக் ஆகிறனால அந்த டெம்பரல் லோப் அப்படின்னு சொல்கிற அந்த மூளையோட பொட்டுன்னு நீங்கள் சொல்லுவீங்க. நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கீங்க, ஐயோ டாக்டர் பொட்டில் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பொட்டுங்கிறது இந்த டெம்பரல் ஏரியாவை தான் நம்ம சொல்கிறோம். இந்த டெம்பரல் ஏரியாவில் அடிபடும் போது அதுக்கு கீழே இருக்கிற அந்த டெம்பரல் லோப், அந்த பிரெயின் பகுதி அடிபடும் போது சில நேரம் அதுவும் வந்து இடது பக்கம் டெம்பரல் லோப் அடிபடும் போது லாங்குவேஜ் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம எல்லாருமே வலது கையில் சாப்பிட்றனால இடது பக்கம் டெம்பரல் லோப் வந்து லாங்குவேஜ், அதாவது நமக்கு ஸ்பீச் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம பேசுகிறோம், நம்ம புரிஞ்சுக்கிறோம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம், இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோன்னா அதுக்கு வந்து டெம்பரல் லோப்ங்கிற அந்த பகுதி, மூளையோட பகுதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இடது பக்கம் அந்த டெம்பரல் லோப் அடிபட்டுச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஸ்பீச் டிஸ்டர்ப் ஆகி பேச்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து மிடில் கிரேனியல் ஃபோசா இல்லை அடிபடுற ஸ்கல்லோட ஃப்ராக்சர்னால வர்ற காம்ப்ளிகேஷன்ஸ். அடுத்து வந்து போஸ்டீரியர் கிரேனியல் ஃபோசான்னு சொல்லக்கூடிய பின்மண்டை கிராக் ஆகிறனால என்ன ப்ராப்ளம் வரும்னா, மெயினாக பின்மண்டை வந்து நம்மளோட விஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய கண் நரம்பு அங்கே தான் போய் எண்ட் ஆகுது. அங்கே அடிபட்டால் சில நேரம் விஷுவல் டிஸ்டர்பன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இது வந்து சில நேரம் வந்து நமக்கு வந்து சிறுமூளையில் அந்த பாதிப்பு பரவச்சுன்னா நம்ம வந்து நடக்கிறதுல வந்து சில நேரம் தடுமாற்றங்கள், பேலன்ஸ் இதெல்லாம் மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. So anterior cranial fossa anterior cranial fossa நான் முக்கியமாக இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். ஆன்டீரியர் கிரேனியல் ஃபோசாவில் அடிபடுறவங்க சில நேரம் ஸ்மெல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆல்ஃபேக்டரி இன்ஜுரி, அதனால் வந்து அவங்களுக்கு அந்த அனாஸ்மியான்னு சொல்லக்கூடிய ஸ்மெல் பாதிப்பும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த anterior cranial fossa, middle cranial fossa, posterior cranial ஃபோசான்னு சொல்லக்கூடிய இந்த கபாலத்தோட இன்ஜுரி ஆகட்டும், இல்லை ஸ்கேல்ப்புன்னு சொல்லக்கூடிய மூளையை சுற்றி இருக்கிற அந்த தோல் பகுதி காயமாகட்டும், நீங்கள் கரெக்டாக டாக்டர் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுமையாக நீங்கள் குணமடையலாம். இல்லை உங்களால் முழுமையாக குணம் அடையலை, பேஷண்ட்ஸ் வந்து கொஞ்சம் இன்னமும் வந்து ரெக்கவர் ஆகிட்டு இருக்காருன்னா டாக்டர் சொல்கிறபடி கரெக்டாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த ரீஹேபிலிட்டேஷன் சொல்லக்கூடிய அந்த பார்ட்டை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா தான் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். தலைக்காயத்தை பற்றி நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் உங்களோட ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லா தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ரெஃபர் பண்ணி இதை இதுக்கான அவேர்னஸை கண்டிப்பாக நீங்கள் ஏற்படுத்தணுங்கிறது தான் என்னோடய ஆசை. அதுக்காக தான் நான் அந்த வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். Thank you.